சும்மா இதை கற்பனை பண்ணி பாரு. உங்க வீட்டுக்கு எதிர்க்க ஒருத்தன் புதுசா குடி வந்திருக்கிறான். நீ காலையில எழுந்து வெளில போற, அவங்க வீட்டுக்கு வெளியில கண்ணாடியை புடிச்சுன்னு கண்ணாடி மேல சீப்பை வச்சு தேய் தேயின்னு தேய்ச்சின்னு இருக்கிறான். என்னடா பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, இல்லைங்க தலை கலைஞ்சிருக்குது, காலங்கால தலை எழுந்து பார்த்தேன் தலை கலைஞ்சிருக்கு, அதை சரியாகணுன்றதுக்காக கண்ணாடியை வாரிட்டு இருக்கிறேன்னா அவனை நீ என்னன்னு சொல்லுவ? லூசு, அப்புறம் பைத்தியம், அப்புறம் மென்டல், அப்புறம் கிறுக்கு. இதெல்லாம் நான் சொல்ல, நீங்க தான் சொன்னீங்க. இங்க எவெல்லாம் அப்பா அம்மா டீச்சர் சூடு வைக்கிறாங்க, என் ஃப்ரெண்டு லஞ்ச் ஷேர் பண்ணாத ஃப்ரெண்டு அது சூடு வைக்கிறதுன்னு யாராவது சொல்லிட்டு இருந்தீங்கன்னா, உன்னை வாழ்க்கை பார்த்து என்ன சொல்லுதுன்னா, அட லூசே, அட பைத்தியமே, அட முட்டாளே, அட கிறுக்கு பயலே, உன் வாழ்க்கை சரியில்லைன்னா உன் நினப்ப மாத்த ஆளுங்களை போய் மாத்திட்டு இருக்காத. என்னது புரியலையா உங்களுக்கு? அங்க நிஜமாலுமே வச்சது ஐசா சூடா, ஆனா அந்த மனசு நம்பினது என்னது? நெஜத்துக்கு சக்தியா நினப்புக்கு சக்தியா? அப்ப அடுத்தவன் என்ன பண்ணா உனக்கு என்ன போச்சு? உங்க டீச்சர் என்ன பண்ணா உனக்கு என்ன போச்சு? உங்க அப்பா என்ன சொன்னா உனக்கு என்ன போச்சு? நீ அந்த விஷயங்களை பத்தி நீ என்ன நினைச்ச? நீ என்ன நினைச்ச? அந்த நினைப்புக்கு மட்டும்தான் சக்தி, வேற எதுக்குமே சக்தி கிடையாது. எங்க சொல்லுங்க பார்க்கலாம் ஒரு வாட்டி சத்தமா. நெஜத்துக்கு சக்தி கிடையாது. சத்தமா, நெஜத்துக்கு சக்தி கிடையாது, நினப்புக்கு சக்தி. யானை பார்த்திருக்கிறீங்களா நீங்க? கோயில் யானை பார்த்திருக்கிறீங்களா? அந்த கோயில் யானையை பார்த்த உடனே என்ன நினைவு வரும்? ஆசீர்வாதம் வாங்கணும், அப்புறம் காசு கொடுக்கணும், அப்புறம் வாழைப்பழம், அப்புறம் செல்ஃபி எடுத்து போடணும், அப்புறம் நீ இதெல்லாம் உனக்கு ஞாபகம் வந்துச்சு. முதல் முதல்ல அந்த கோயில் யானைய நான் பார்த்தப்ப எனக்கு 10வது படிக்கிறேன். எங்க ஊரு சின்ன ஊரு, கிராமம். எங்க அப்பா திடுப் திப்புன்னு சொல்லிட்டு சென்னைக்கு கூட்டு வந்துட்டார். அது வரைக்கும் நான் படிச்சதெல்லாம் தமிழ் மீடியம் ஸ்கூலு. 10வதுல இங்கிலீஷ் மீடியம். முதல் நாள் பிங்க் கலர்ல சைனா சில்க்ல இவ்வளோ பெரிய பிங்க் கலர் பூ இந்த சைட்ல, இன்னொரு பிங்க் கலர் பூ இந்த சைட்ல, இவ்வளோ பவுடர் அப்படியே போட்டு மை பூசி இங்க ஒரு திருஷ்டி போட்டு வச்சுக்கிட்டு முதல் நாள் ஸ்கூலுக்கு போறப்போ ஸ்கூலே கொல்லுன்னு சிரிச்சுது. அந்த முதல் நாள் சென்னை சென்னை சென்னை. ரெண்டாவது நாள் எங்க அப்பா வரத்துக்காக வெயிட் பண்ணுவேன். உள்ள வந்தவனே, வாப்பா ஊருக்கு போலாப்பா வாப்பா ஒரே அழ. என்னோட புராணம் தாங்க முடியாம எங்க அப்பா என்ன ஒரு டூருக்கு கூட்டு போறாரு. அந்த டூர்ல முதல் நாள் முதல் நாள் என் வாழ்க்கையில அந்த யானையை பாக்குறேன். அது பாக்குறப்போ என் மைண்ட் வாய்ஸ் என்ன சொல்லுதுன்னா, மரண பயம். ஏன்னா பாரதியார் யானை மிதித்து இறந்தார்னு தமிழ் ஆசிரியர் குரல்ல சொல்லுது. ஃபர்ஸ்ட் நான் என்ன பாக்குறேன், யானையை கட்டி போட்டு வச்சிருக்காங்களான்னு பாக்குறேன். பார்த்தா யானை காலை சுத்தி கயிறு இருக்கு. அது எதுக்காவது கட்டி போட்டா தானே கட்டி போட்டதா அர்த்தம். லூசு பசங்க அந்த சைட்ல ஃப்ரீயா விட்டுருக்குறாங்க. என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நேரா போயிட்டு அந்த தாத்தா கிட்ட அப்படியே சுத்திட்டு வந்து, தாத்தா அந்த யானையை கட்டி போட்டு தாத்தான்ற. அவர் அப்படின்னு தட்டி விட்டுறாரு, என்ன கண்டுக்க மாட்டேன்றாரு. புடிச்சு இழுத்து, தாத்தா யானைய கட்டி போடுறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறப்போ அப்படி திரும்பி கேக்குறாரே, என்னவா அவனுக்கு பிரச்சனை, மேய்ச்சிற போது நீ யானையை முன்ன பின்ன பாத்துருக்கிறியா? ஆ பாத்துருக்கிற. எங்க பார்த்த? டிவில பார்த்த. யானை என்ன பண்ணுச்சு? சரத்குமார் மேல உட்கார்ந்து இருந்தாருங்க, லாலாக்கு டோல் டப்பிமா பாடின்னு இருந்துச்சு, இவ்வளோ பெரிய மரத்தை அப்படியே முறிச்சிட்டு இந்த யானை தூக்கிட்டு போச்சுங்க அப்படின்னு உடனே அந்த தாத்தா அப்படியே திருப்பி கேட்கிறாரு, இவ்வளவு பெரிய யானையை முறிக்கிற, இவ்வளவு பெரிய மரத்தை முறிக்கிற யானையால இந்த கயிறை அறுத்துக்க முடியாதாம்மா? ஆஹா அப்படின்னு நான் பாக்குறப்போ அந்த தாத்தா அழகா வாயை மூடி சொல்றாரு, பயப்படாத, யானை அறுக்காது, யானை மிதிக்காது. எப்படி ஒரு மாச குழந்தையா அந்த யானை வரப்போ அதுக்கு கண்ணுக்கு தெரியற மாதிரி பளிச்சுன்னு ஒரு கயிறை காமிச்சிட்டு காலை சுத்தி கட்டி ஒரு சின்ன செடிக்கு கட்டி போடு போதும். ஒரு மாசம் அந்த யானை முயற்சி பண்ணும், அப்படி தாவும், இப்படி தாண்டும், இப்படி சுத்தி வரும். ஆனா அந்த ஒரு மாசம் முடிவுல அந்த கயிறை பார்த்த உடனே அது மனசுல என்ன தோணும்னா, கயிறு இருந்துச்சுன்னா என்னால தாண்டி போக முடியாது. இன்னைக்கு இந்த யானை கோயில் என்ன பண்ணுது? என்ன பண்ணுது? உனக்கு வேணும்னா ஆசீர்வாதம். யானையை பொறுத்த வரைக்கும் ட்ரில்லு, தூக்கு வெய், தூக்கு வெய். எதுக்கு அந்த 10 ரூபாய் காசை வச்சுன்னா அண்ணாச்சி ஒரு தம்மு கொடுன்னு தம்மா வாங்க போவோம். தேவையே இல்லாத ஒரு பொருள், அர்த்தமே இல்லாத ஒரு வாழ்க்கை, வாழ்நாள் முழுசும் அடிமையா செஞ்சிட்டு இருக்கிற இந்த யானை இன்னைக்கு எங்க இருக்கு? கோயில்ல இல்ல, கோயில்ல இல்ல. 2000 அவதாரம் எடுத்து ஒரு ஒரு சீட்லயும் உட்கார்ந்து இருக்குது பாரு.
யானைன்னொன்னே அவருக்கு ஒரே குஷி. 2000 அவதாரம் எடுத்து நல்லா சுத்திலும் பாத்துக்கோ. எங்களை போயிட்டு யானைன்னு சொல்றீங்களே, உங்களை எத்தனை பேர் மேக்ஸ்ல வீக்கு? கை தூக்கு பார்க்கலாம். தோ யானைங்களை பாருங்க, கை கீழே போடு. மேக்ஸ்ல நான் வீக்குன்றது இப்ப விழுந்த எண்ணம் கிடையாது. நீ ரெண்டாவது படிச்சுன்னு இருக்கிறப்போ உங்க மிஸ்ஸோ இல்ல உங்க அப்பாவோ கேட்டாங்க, 4 3 எவ்வளோடான்னு சொல்லிட்டு கேட்டாங்க. எவ்வளோ? இப்ப வருது ஆன்சரு. ரெண்டாவது படி 1 2, 2க்கு அப்புறம் டாடி 5 6 8ன்னு ஒண்ணு குட்டி சொன்னாங்க. Careless mistakes fellow, you are weak in maths. இப்ப நீ 9வது படிச்சுன்னு இருக்கிற, sin theta plus cos தீட்டான்னு ஆரம்பிச்சாங்களா? புரிஞ்ச மாதிரி இருக்கும். நாடா இதுன்னு புரியல. நீ வீட்டுக்கு போன, ஒரு ஹோம்ஒர்க் பண்ண, தப்பா பண்ண, திருப்பி வர தப்புன்னு போட்ட உடனே உன் மைண்ட் வாய்ஸ் இது புது சப்ஜெக்ட், நான் இன்னும் அதிகம் உழைக்கணும்னு சொல்லுச்சா? இல்ல திருப்பி வர தப்புன்னு போட்ட உடனே உன் மைண்ட் வாய்ஸ் இது புது சப்ஜெக்ட், நான் இன்னும் அதிகம் உழைக்கணும்னு சொல்லுச்சா? இல்ல நான் தான் மேக்ஸ்ல வீக் ஆச்சே அப்படின்ச்சா? என்ன சொல்லுச்சு உன் mind voice? Are you listening? இங்கதான் இருக்கீங்களா? கேட்டுட்டு இருக்கீங்களா? ஷார்ப்பா கவனிக்கிறீங்களா? எங்க ஒரு கை தட்டுங்க பார்க்கலாம். இதான் உங்க ஊர்ல ஷார்ப்பு. நான் தான் ஒரு கை தட்டுங்கன்னல்ல. ஒண்ணு நீ இப்படி பண்ணிருக்கணும், இல்ல இப்படி பண்ணிருக்கணும். சரி, at least listen now. Listen. நீ சொல்ற உனக்கு கம்யூனிகேஷன் ப்ராப்ளம்னு சொல்ற. நீ சொல்ற என் ஃப்ரெண்டு அவனால நல்லா பேச முடியும், என்னால பேச முடியாதுன்னு சொல்ற. உண்மையிலேயே யோசிச்சு பாரு, நீ வாயை திறந்தா நான் காத்தா வருது. உன் தம்பி கூட சண்டை போடுறப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி நீ ஏன் பேனாவை எடுத்துட்டு போனப்போ நான் ஏதாவது சொன்னா, இப்ப மாத்திரம் நான் ரிமோட் கண்ட்ரோல் எடுக்கிறப்போ நீ ஏன் வந்து சொல்லிட்டு இருக்கிற, நான் ஏதாவது சொன்னா பேச தெரியுது இல்ல? அதுவே இந்த ப்ராஜெக்ட்டுக்கு நான் பண்ற மேடம்னு சொல்லிட்டு சொல்றதுக்கு ஏன் வரல? ஒரு வாலண்டியர் நீ வா அப்படின்னு சொல்ற, ஏன் நீ மேடை ஏறல? ஏன்னா உன்னோட நினைப்புகள் பலமில்லாத நினைப்புகள்.
உன்னோட காலம், நீ உட்கார்ந்து இருக்கிற இந்த டைம் பொன்னான டைம். இன்னும் 5 வருஷத்துல இந்தியாவோட முகமே மாறப்போகுது. இன்னும் 5 வருஷத்துல நம்ம இருக்கிற நாடு உன் கண் முன்னாடி மாறப்போகுது. அப்ப உன் பக்கத்துல இருக்கிறவன் எங்கேயோ இருப்பான். ஏன்னா அவன் வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறான். நீ உட்கார்ந்துட்டு இருப்ப, உன் இடத்துல உட்கார்ந்துகிட்டு I am very unlucky fellow அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்ப. காரணம், you haven't made use of your opportunities simply because you didn't have the mind power. Simply because you were an elephant, simply because you trusted what others told you. நீ உங்க அண்ணனும் விளையாடிட்டு இருக்கிற, உங்க அம்மா பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க அண்ணன் என் பெரிய பையன் உலகத்தையே வித்துருவான், சின்னவன் அவன் தான் தத்தி பேசவே தெரியாதுன்னு எப்பவோ சொன்னாங்க. நீ இன்னும் உட்கார்ந்துட்டா அதையே நினைச்சிட்டு இருக்கிற, எனக்கு பேச தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கிற, எனக்கு பயம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற, எனக்கு கூச்சம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற. இது எதுவுமே நிஜம் கிடையாது, இது நினப்பு தான். உன் நினப்பு மாறலன்னா உன் வாழ்க்கை மாறாது. நினப்பு மாறலன்னா வெரி குட், வாழ்க்கை மாறாது.